விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கின்ற நிலையில் இரு கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பிரசாரங்களை தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியும் தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்பை பிரபல தொழிலதிபர் ஈலோன் மஸ்க் வெளிப்படையாக ஆதரித்து வருகின்றார். அமெரிக்க ஜனாதிபதியாக தாம் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் டெஸ்லா நிறுவனத்தினுடைய நிறுவனர் ஈலோன் மஸ்கிற்கு கேபினட் அமைச்சர் பதவியோ அல்லது ஆலோசகர் பதவியோ வழங்கப்படும் என முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கின்ற நிலையில் இந்த தேர்தலில் அமெரிக்க ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் அடுத்த ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடுகின்றனர். அமெரிக்க தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கின்ற நிலையில் இரு கட்சிகளும் தங்களுடைய பிரசாரங்களை தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்பினுடைய தேர்தல் நிதிக்கு பாரிய அளவான பங்களிப்பை வழங்கியிருப்பதாக ஈலோன் மஸ்க் வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். இந்த சூழலில் பென்சில்வேனியாவில் பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்த டொனால்டு ட்ரம்ப் தாம் மீண்டும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஈலோன் மஸ்கிற்கு அமைச்சர் பதவியோ அல்லது வெள்ளை மாளிகையில் ஆலோசகர் பதவியோ வழங்குவேன் என்று அறிவித்திருக்கின்றார். ட்ரம்பினுடைய அறிவிப்பு வெளியான சில நிமிடங்களில் தாம் சேவை செய்ய தயாராக இருப்பதாக ஈலோன் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். தான் அரசினுடைய செயல்திறன் துறையில் பணியாற்ற தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்ற ஈலோன் மஸ்க் கடந்த இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து பனிரெண்டு கால பகுதிகளில் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி பாரக் ஒபாமாவிற்கும் இரண்டாயிரத்து பதினாறில் ஹிலாரி கிளின்டனுக்கும் இரண்டாயிரத்து இருபதில் ஜோ பைடனுக்கும் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் டொனால்டு ட்ரம்பிற்கும் ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.